அட என்னடா இது? என் பையனு கூப்பிட்டா?
ஆ கூப்பிடு சாமி.
ஏ பையா, ஏ போடுகாலா,
இல்ல பையா.
ஏ சின்ன பையா,
டேய் யாரா
கடவுளே, யார் யாருக்கோ எப்படி எப்படியோ புள்ள பிறக்குது. எனக்கு பாடுறான் அண்டா மாரி வந்து பிறந்துக்குடாப்பா.
இவனா சின்ன பையன்?
பித்தளை அண்டா மாரி வந்து பிறந்துக்கிறான் பாரு. எந்த பேர் சிக்கிது பத்தியா?
நைனா என்னத்துடா கூட்டம்?
என் சொத்தெல்லாம் துண்ணு துண்ணு நாசமாகுது.
ஆமாண்டா, 50 ஏக்கரை வச்சுக்கிறேன்.
இருக்கிறது தான் வித்து வித்து சாப்பிட்டுக்கிறியாடா போடுகல.
பின்ன என்ன பண்ண நைனா?
ஏய், யாரோ ஒரு குறை பொண்ணு வந்துக்கிறாடா, பச்சை குத்துவாலாம். ரொம்ப நாளா பச்சை குத்திக்கணும் பச்சை குத்துன்னு கேட்டிருந்தியா?
ஆ
இன்னைக்கு அதுக்கு நேரம் வந்துச்சு.
அதாக்குறான்.
எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டேன்.
ஆ ம்
பச்சை குத்துக்கிறியா? ஏ குறை பண்ண
ஏய் ஏறா வெல்புல் கவுண்டரா.
என் பையன்.
ஓ இதுவா சின்ன புள்ளாண்டா. ஓ என்ன சாமி மலையனூர் தேராட்ட நிக்குது சாமி இது.
ஏய், என் முள்ள மேல கண்ணுலாம் வைக்கூடாது.
ஓ எந்த கடை அரிசி வாங்கி சாப்பிடுது சாமி.
ஏய், என் முள்ள மேல கண்ணுலாம் வைக்காத.
ஓ துண்ணு புட்டு தூள மாட்டேங்க, எதிர்விட்டு மோட மாட்டேங்குதே சாமி இது.
ஆமா, எதிர் வீட்டு மாலை எடுத்து போய் ஆச்சு கீச்சிடு.
நைனா
ஓ சாமி
எனக்கு இன்னும் பிறந்தது ஒன்னே ஒண்ணு கறிவேப்பிலை கொத்தாட்டா தெரியுமா?
நைனா
இது
ராசிக்கார பையன், ராசிக்கார பையன்.
ஓ இது பிறந்த ராஜா சாமி.
ஆமா,
ஓ அதனால தான் செல்லமா வளர்ந்துட்டேன்.
ஹாஸ்பிட்டல்ல பிறந்து பக்கத்துல தொட்டில போட்டு வச்சிருந்தாங்க. என் மொண்டாட்டி கண்ணு மூச்சு பார்த்தா பாரு, அப்போ செத்துட்டா என் மொண்டாட்டி.
ஏழ்ரா ஐயா ராசியான புள்ள சாமி, நீ உயிரோட தானே இருக்கிற சாமி.
ஆ ஏன் என்ன?
இல்லைன்னா ஒண்ணு பெத்துக்கோ
செத்தா செத்தா.
நைனா.
ஆ குறை பொண்ணுடா.
ஏய், இவன் யார் ராஜா? வர பொண்ணா?
ஆ ஓ
சாமி. உன் புள்ளாண்டா ஊர் உள்ள முதல்ல வந்து காலை வச்சா அன்னைக்கெல்லாம் சண்டை தான் மழை தான் சாமி.
ஆமா ஆமா,
அவ்வளோ ராசியான நாடா.
ஆமா.
நைனா
தயவு செய்து முன்ன இறங்காத, நீ உட்காரு.
நான் நீ வண்டியில் எங்கடா வரேன்? வண்டியில் டூ வீலர் வரல.
வந்தா கூட ஊருக்கு அந்தாண்டியே எல்லைக்கு அந்தாண்டியே நில்லு.
நான் ஊருக்கு இல்லையவா?
ஆமா, ஊருக்கு எல்லைக்கா, ஊர் எல்லைக்கு அந்தாண்டி நிக்கணும்.
அதான் நான் பச்சை ஊத்திட்டா,
சரிதானா?
பச்சை ஊத்திட்டா.
ஓ அதான் குழந்தா, பச்சை குத்தி எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல.
ஆ ஏ சாமி வேணாம் சாமி, வேணாம் சாமி, பச்சை குத்திட்டு வாங்கிக்கிற சாமி, பச்சை குத்திட்டு வாங்கிக்கிற சாமி.
டேய், பச்சை குத்தி வாங்கிக்கோ.
எடுக்காது வெல்புல் கவுண்டர், எடுக்காது சாமி, வெல்புல் கவுண்டர்.
சரி, பணத்தை பத்தி கவலைப்படாத.
ஓ சாமி பெரிய ஆள் தான் போலக்கு சாமி கவுண்டர்.
பெண்ணு நான் வெள்ளை கவுண்டர்னா சும்மாவா?
ஓ சாமி, ஓ குந்து சாமி, ஓ குந்தாய்யா குந்தாய்யா.
ஏ உக்காரா உக்காரா, போடுக்கா உக்காரா.
ஐயோ ஐயோ ஐயோ.
ஏய் யாருவா?
என்னடி
என்ன?
எம்மா அடிச்சாலும் எருமாலாண்ட உட்காந்து கிடந்தது சாமி.
மொத்த பூலாம் உருவிச்சுடாடி. எங்கள் அம்மா மச்சான், எங்கள் அம்மா எவ்வளோ ஆச்சா?
அதனால தான் என் பையன்
ஓ சாமி புள்ளிக்கு எதனா
அப்பனு போய் மச்சான்ற.
ஏய் உன்னையாடா சொன்னேன், கைதா அவனு சொன்னேன்டா.
வேற யார் கூப்பிட்டுங்கிறா? கைதியா?
அவனு தானே சொன்னேன்
யா, என் புள்ள மாரி மரியாதை கொடுக்க முடியுமா தெரியுமா?
ஓ நல்ல மரியாதை போலக்குது சாமி புள்ளாண்டா.
நான்.
பின்னா
அவர் மச்சான் மாமான்னு கூப்பிடுவேண்ணா, அதனால எங்கள் மச்சான் எங்கள் அம்மா எவ்வளோ அழகாக பூ வச்சு விட்டாங்க.
ஆ குட்ரா குட்ரா, குழந்தைக்கு எவ்வளோ ஆசையாக வச்சு விட்டேன்.
கூட நான் வைட்டேன். என்ன
ஏமா என்ன ஊரு இதுன்னு சொன்னாமா, என்னன்னு கேளு.
ஆ
என்ன
ஓ காலிட்டு சாமி.
காலை விதிக்கணுமா?
ஓ வெல்புல் காட்டுற.
ஓ
ஓ பச்சை குத்துற முளைப்பால் ஓட சாமி.
ஐயோ ஐயோ நைனா,
வேலைக்கு அவ ஜெயித்து வாடா.
ஏ வேணாம் ஐயா, வேணாம் ஐயா,
ஏய் முளைப்பால் ஓடுறா போச்சு.
ஏய் எங்க போய் கேட்டு உதவாங்க நான் சொல்றேன்.
வெல்புல் வெள்ளை கவுண்டர் வாங்க ஐயா, வாங்க ஐயா, வாங்க ஐயா.
என்ன என்ன
ஓ முளைப்பால் நானே கொடுக்குது சாமி.
நீ கொடுக்குறியா?
ஆமா ஐயா, பணம் சேர்த்து கொடுத்துரு சாமி.
அதுக்கு சேர்த்து வாங்கிக்க. இந்தா இந்தப்பா.
ஓ எடுக்கா சாமி, ஓ எடுக்கா சாமி. தொழில் செஞ்சுட்டு பிறகு கொடு சாமி.
ஆ சரி சரிம்மா.
எடுக்கா சாமி, எடுக்கா சாமி.
நைனா அவ பாடுறா கால் எங்க விட்றா பாடுறா.
ஓ சாமி பச்சை குத்துற வேணா குறை போட்டு சாமி. ஓ புள்ள மாறிக்குது சாமி நீ, அதனால தான் சாமி.
ஆ அதுக்கா, ஆ அதுக்கா நைனா எங்க சென்றா பாடுறா? நின்னுக்கிறாடா டேய், ஒரு வார்த்தை சொல்றது இல்லடா.
நீ பச்சை தானே குத்திக்கணும். அவன் காலை எங்க வச்சாயினா கை எங்க வச்சாயினா
அப்ப நான் இங்க வைப்பேனா கால்?
ஐயோ
வைடா.
நான் அப்ப நானும் எங்க வேணா வைப்பேனா? பச்சை குத்துடா.
குழந்தை மெத்தாத மாமா, குழந்தை மெத்தாத.
ஏய் குறை பண்ணா ஒல்லமா குத்தணும், ஓவ கூட கூடாது, ரத்தம் வரக்கூடாது.
ம்
ஓ நான் யார் யாருக்கெல்லாம் குத்துக்கிறேன் சாமி.
யார் யாரு குத்துற?
ஆமா சாமி, நான் குத்தாத ஆளே இல்லை சாமி.
என்ன சொல்றா?
ஆமா புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கே நான் தான் சாமி பச்சை குத்துனேன் ரெட்டே நானு.
ஐயோ ஐயோ, அப்ப நான் நல்ல பச்சையா குத்தணும்.
ஓ நல்ல பச்சை குத்துரு சாமி.
ஆ தேலு தேலு பச்சை பாம்பு பச்சை குத்து.
பா உனக்கு என்ன பச்சை வேணும் சாமி?
எனக்கு தேலு பச்சை வேணும்.
ஓ தேள் பச்சை.
ஏன்னா தேலு பச்சை கொண்டா கொட்டிடாதே.
ஆஹா கொடுக்கு புடிங்கிடலாம்.
கொட்டாதா? குடிக்கலாமா? ஆ சரி, அப்போ குத்து.
பாரு சாமி பாரு, நான் பழைய குரத்தி, பஞ்சத்துக்கு வந்தவதா இந்த குரத்தி.
பா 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 பா
பாரு சாமி பாரு நான் பழைய குரத்தி.
பாரு சாமி பாரு, நான் பழைய குரத்தி, பஞ்சத்துக்கு வந்தவதா இந்த குரத்தி.
பா பா
கேளு சாமி கேளு, நான் குரத்தி, முருகனுக்கு வாக்கப்பட்ட அழகு சக்களத்தி.
பா பா
பாரு சாமி பாரு நான் பழைய குரத்தி.
ஏய் என்னடா பண்ண, என்னடா பண்ண போடுகல,
எங்கனா நவுர்த போறா? கொஞ்சம்
என்னடா பண்ண
நைனா
கூட சூடு சோறு இல்லை சாமி.
போடுகல?
நைனா சூட்டுக்காக வந்துட்டாரு.
ஓ சாமி குறை போடு மேல, குறை போடு மேல காலை கையோ கை எங்க வைக்க சாமி.
நைனா அவ
ராஸ்கல்,
என்ன சாமி
எத்துமே.
சின்ன பையன் நினைச்சா இந்த மாதிரி சிலுமிச்சு வேலை பண்ணுவேன்.
எருமாடு மாறி பார்த்தா வந்து கிடக்குது, நவர மாட்டேங்குது சாமி.
ஏத்துடா.
ஏ அவங்க இறத்துல கையெழுத்து சொல்லுறா.
என்ன இரவாத்துல கை வைக்கிறேன்? ஏத்து போடா.
தப்பு சூத்து மேல.
புள்ளைய பத்தி வேணா தொல்லை பத்தி வச்சுக்கிறேன் சாமி.
குறை பண்ணா அவ்வளவு கேவலமா நினைச்சிட்டான்.
அடங்க மாட்டேங்குது சாமி இது.
கம்முனுருமா.
ஏய் நைனா அடிக்கிறாடா உங்கள்கிட்ட சொல்லு.
ரெண்டாம் கட்டமா வாத்து சுத்து தெரியாதவன்.
எங்கன்னா அடங்குதா சாமி இது? நவர மாட்டேங்குது பாரு, எப்படி இருக்குது பாரு, பொல்லி வந்தாட்டம்.
ஏந்து போடா, ஏந்து போடா, போடா
உமால எங்க அப்பனுக்காக பாக்குற கருப்பு அழிச்சிடுவோம் நான்.
போடா. டேய்
ஐயோ குறை போன கூட விட்டு வைக்க மாட்டாங்க போல இருக்குது
மொத்த மோசமானவன் நான்.
டேய், யாரவன் பழுக்கு பழுக்கு குத்துற ராஸ்கல்.
சாமி.
அம்மா அவன் கிடக்குறான் சின்ன பையன், அவனுக்கு தெரியாதுமா.
சரி ஐயா.
லேடிஸ் ஆண்டி எப்படி நடந்துக்கணும் அவனுக்கு தெரியாது.
ஓ சாமி துரை இங்கிலீஷ் பேசு சாமி.
எனக்கு குத்துறியா?
ஓ சாமி உனக்கு பச்சை குத்துறமா சாமி?
ஆமா ஆமா, லேடிஸ் பச்சை,
ஓ என்ன பச்சை சாமி வேணும்? என்ன பச்சை?
லேடிஸ் பச்சை.
ஓ வெல்புல் காட்டுற.
ஏய் நைனா என்னடா பண்ற நீ?
ஆ பச்சை குத்தின்னு வரண்டா.
என்ன பண்ணீங்கடா? நீ பச்சை ஊத்துறியா?
ஆமா.
அம்மாட்ட சொல்லிட்டு வரட்டா போய்.
ஓ வயசான காலத்துல லேடிஸ் பச்சை உனக்கு வேணுமா சாமி?
லேடிஸ் பச்சா.
ஏய் இதெல்லாம் உனக்கு தெரியாது, போடா சின்ன பையன்டா நீ.
நைனா லேடிஸ் பச்சனை யாரு? நமிதாவா?
ஆ இல்ல.
நமிதாவா? நயன்தாராவா?
ஆஹா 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 குசுபு.
அன்சிகாவா? நகுமா? குசுபா? சரி சரி.
ஓ சாமி வெல்புல் காட்டுற உக்கார் சாமி. ஓ உக்கார் ஐயா, உக்கார் ஐயா, சீக்கிரம் உக்கார் சாமி.
உக்காருமா உக்காருமா. டே பையா பச்சை குத்தின்னு வர இருடா, வர இருடா, வர இருடா.
ஓ சாமி உக்கார் சாமி, உக்கார் ஐயா, உக்கார்.
என்ன?
கல்யாணம் ஆயிடுச்சு அவனுக்கு.
ஆ ஒரு தரம் ஆச்சு.
அப்புறம் இப்போ என்ன அம்மா சொல்றேன்னு சொல்றான் அவன்?
என்ன என்னது? ஏய் என்ன
என்ன சாமி ஓ துணியில தூக்கிட்டு வந்த சாமி, என்ன சாமி குறை போட பாக்குது?
அவர் பேசிக்கினே இருந்தாருமா, கவனிக்கலமா.
ஓ கவனம் இருக்கணும் சாமி. ஓகா சாமி, ஓ கொஞ்சம் சாமி, ஓ கொஞ்சம் சாமி, ஓ கால் நீட்டு சாமி, ஓ கை நீட்டு சாமி, ஓ
ஆட என்ன போராட்டம். வாமா வாமா வா. ஆ வா வாமா வா ராஜா வா. வலிக்காத குத்துறோம் சேத்தானா?
ஓ கை நீட்டு சாமி.
ஆ.
ஏ வேலனுக்கு ரெண்டு.